இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா புட்டிங் போட்டுட்டு காலம் ரைஸ் பண்ண பிறகு ஒவ்வொரு காலத்தையும் plinth beam connect பண்ணியிருக்காங்க. Plinth beam connect பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ஷட்டரிங் வந்து அதாவது சைட் பீசஸை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன ப்ராப்ளம் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சைட் பீஸை ரிமூவ் பண்ண உடனே curing பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். பைப்பை வச்சு தண்ணி ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா சாக்கு பை இல்லை கன்னி பேக்கை பயன்படுத்தி அதுக்கு மேலே போட்டுட்டு தண்ணி ஊற்றி வச்சோம்னா அந்த எப்பவுமே ஈரப்பதமாக இருக்கும். இப்படி ஈரப்பதமாக இருக்கும்போது கண்டிப்பாக concrete strength வந்து நல்லாயிருக்கும். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், குழந்தைங்களுக்கு வந்து சரியான நேரத்தில் பால் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்குமே ப்ராப்ளம் ஆகும். அதே போல் தான் காங்கிரீட்டை பொறுத்த வரைக்கும் சரியான நேரத்தில் curing பண்ணணும். அதாவது காங்கிரீட் வந்து ஆரம்ப நிலையில் குழந்தை மாதிரி அந்த டயத்தில் சரியான நேரத்தில் curing கொடுக்கணும். அப்படி நம்ம சரியான curing பண்ணல அப்படின்னா என்ன ஆகுன்னா காங்கிரீட்லேருந்து தண்ணி வந்து எவாப்ரேட் ஆகும். எவாப்ரேட் ஆகும்போது என்ன ஆகுனா அந்த காங்கிரீட்டில் பயன்படுத்த தண்ணி வந்து சிமெண்டோட ரியாக்ஷன் ஆகாது. சிமெண்டோட ரியாக்ஷன் ஆகலைன்னா ஸ்ட்ரென்த்து கிடைக்காது. அப்போ ஸ்ட்ரென்த்து கிடைக்கலனா கண்டிப்பாக அந்த காங்கிரீட்டோட லைஃப் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ காங்கிரீட்டை பொறுத்த வரைக்கும் சரியான நேரத்தில் curing பண்ணுறது ரொம்ப நல்லது. காங்கிரீட்டை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஏழு நாளுக்கு சரியான நேரத்தில் curing பண்ணணும். அப்படி ஏழு நாளில் சரியான curing பண்ணால் கண்டிப்பாக concrete strength வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக காங்கிரீட்டை வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நாள் curing பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு காணொளி சந்திப்போம். நன்றி.